இதமான சுமைகள். இது ஒரு குடும்ப கதை. சில பேரை பார்த்தால் கேள்வி கேட்க தோன்றாத ஒரு நம்பிக்கை பிறந்துவிடும். அதனால்தானோ என்னவோ மணிகண்டன் டிரைவர் வேலை கேட்டு வந்தபோது அவனிடம் எந்த ரெஃபரன்ஸும் இல்லாமல் இருந்தும் அவன் வண்டி ஓட்டும் திறமையை மட்டும் பார்த்து பணியில் அமர்த்தினேன். அவனும் சரி, எத்தனை மணி நேர வேலை, என்ன சம்பளம், லீவு, ஓவர் டைம், போனஸ் எதுவுமே எவ்வளவு என்று கேட்காமல் வேலைக்கு சேர்ந்து விட்டான். பார்க்க சுத்தமாக இருந்தான். பணிவுடன் பேசினான். ஒழுங்காக வேலைக்கு வந்தான். பத்திரமாக வண்டி ஓட்டினான். 10 நாள் பழகியதில் சிகரெட், புகையிலை, குடி, சீட்டு என்று எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்பது புரிந்தது. பரம திருப்தி என் திருமதிக்கு. பழக பழக மணியின் பல நற்குணங்கள் எனக்கு புரிய மிக பெருமையாக இருந்தது. டிரைவர் என்று சொல்வதை விட எங்கள் வீட்டு பையன் என அறிமுகப்படுத்த தோன்றியது. எங்கள் பிள்ளையை விட 2-3 வயது பெரியவன். ஏதோ படிப்பு இல்லாததால் இப்படி வேலைக்கு வந்திருக்கிறான். வசதி இருந்தால் படித்திருப்பானோ என்னவோ. புத்திசாலிதான், ஆனால் படிப்பில் ஆர்வமில்லை. கற்பதில் சலிப்பு என்றாலும் காது திறந்திருந்தது. சூட்டிகை, காரை பற்றி சகலத்தையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருந்தது. மணி வேலைக்குச் சேர்ந்த ஒரு மாதத்தில் அவனுடைய 23 வருட சரித்திரத்தை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்டாள் என் மனைவி. அவள் ஒரு எழுத்தாளினி. கதை எங்கே, தகவல் எங்கே என்று அலையும் மனப்பான்மை. அவள் அறிந்த தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ச்சிகள் கலந்து எனக்கு வந்து சேரும். ஒன்று விடாமல் நேரில் பார்த்தது போல கூறுவாள். பாவம் மணி, 9 வயசுலேருந்து தாராவிலேயே ஒண்டியா இருக்கானாம். 10 பேர் ஒரு ரூமில் படுக்க மட்டும் இடமாம். இப்படி ஆரம்பித்து மணி என்ன ஜாதி, அவன் சொந்த ஊர் திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி பக்கத்தில் கிராமம். கல்லிடைக்குறிச்சியில் தான் நம்ம மீனு நாத்தனா இருக்கா. மணிக்கு 2 தம்பி 2 தங்கைகள். அப்பா டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குறார். அம்மா வீட்டிலே பீடி சுற்றி சம்பாதிக்கிறாங்களாம். 9 வயசுலேயே உறவுக்கார மாமன் ஒருத்தனோட இங்கே வந்தானாம். முதல்ல வேலைக்கு சேர்ந்து முறுக்கு தயாரிக்கிற இடம், நாள் முழுவதும் முறுக்கு அடுக்குவது, பாத்திரம் தேய்ப்பது, பிறகு ஒரு பெட்டி கடையில் எடுபடி, அப்புறம் சைக்கிள் கடை, லாட்ரி விற்பது என்று ஒரு வேலை பாக்கி இல்லை. 6 மாதம் அல்வா கூட கிண்டியிருக்கானாம். என்ன கஷ்டம் பாருங்க என்று கதையை முடிப்பாள். அம்மா அப்பாவை விட்டு விட்டு வந்து கண்காணாத ஊரில் கஷ்டப்பட்டால்தான் புரியும். இது எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு மறைமுகச்சூடு. ஏன் தம்பி நீ படிக்கலன்னு கேட்டேன். அப்பா என்னவோ நல்ல ஸ்கூலில் தான் சேர்த்தாரு. எனக்கு தான் படிப்பு ஏறல. ரொம்ப சேட்டை பண்ணுவேன். 4ஆம் கிளாஸ் வரை தாக்கு பிடிச்சேன் சார், அப்புறம் நின்றுட்டேன் என்று உண்மையாக பதிலளித்தான். அப்புறமா மணி வெட்டியாக ஊர் சுற்றுறானாம். குளத்துல மணிக்கணக்காக குளிக்கிறதும், எருமை மேலே ஊர்வலம் போகிறதும், மரம் ஏறுறதும், கோலி விளையாடுறதும்னு வெட்டி பொழுதுபோக்கை தடுக்க அவனை யாரோ தூரத்து மாமாவுடன் மும்பை அனுப்பிட்டாங்களாம் அவனோட அப்பா. பாவம் மணிக்கு அப்போ 10 வயசு கூட ஆகலை. இப்படி தினமும் மணியை பற்றி செய்தி வாசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாள் என் மனைவி. மணியின் அனுபவங்கள் பலவிதம். அவன் வேலை செய்த பல இடங்கள், சந்தித்த மனிதர்கள், அவர்களின் குணாதிசயங்கள், இப்படி சுவாரஸ்யமான கதை.
கடந்த 13 வருடங்களில் அவன் ஒரு தடவை கூட ஊருக்கு போகவில்லையாம். 2 வருடங்களுக்கு முன் ஐயப்ப சாமிகளோடு கன்னிச்சாமியாக மலைக்கு சென்று திரும்புகையில் திருச்செந்தூர் வரை சென்றானாம். அப்படி ஊருக்கு சென்றவன் ஆனால் வீடு பூட்டியிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் அவன் பெற்றோர் குடும்பத்துடன் சேலம் சென்று விட்டதாக தெரிந்ததாம். தனக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்ற கோபம் இப்படி உறவே விட்டு போயிடுச்சான். அது எப்படி உறவு விட்டு போகும்? என்ன இருந்தாலும் அவங்க உன்னை பெத்தவங்க, ஏதோ நிர்பந்தம், வீடு மாறிய தகவல் சொல்ல முடியாமல் போயிருக்கும் என்று என் மனைவி வாதாடினாள். நல்லா இருக்கு நீ பேசுறது. ஏறத்தாழ 12 வருஷம் மணியை பற்றி அவங்க விசாரிக்கல, அவன் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னே தெரிஞ்சுக்கலையே. அதனால என்ன, அவங்க அவனை பற்றி நினைக்கலேன்னு சொல்லிட முடியுமா என்ன? நினச்சிருந்தா கூட பிறந்த தங்க அவ கல்யாண தகவல் கூடவா சொல்லாமல் இருந்திருப்பாங்க? நான் என்ன சொல்லியும் எடுபடவில்லை. அடுத்த வருஷமே கோடை விடுமுறைக்கு நாங்கள் சென்னை சென்றபோது என் மனைவி மணிகண்டனையும் கூட அழைத்து வந்தாள். சென்னையில் தொடங்கி திருநெல்வேலி வரை என் தம்பியின் காரை எடுத்துக்கொண்டு மணி காரை ஓட்ட குடும்பத்துடன் விஸ்தாரமான பயணத் திட்டத்துடன் கிளம்பினோம். வழியெல்லாம் கும்மாளம், பாட்டு, சிரிப்பு, கோயில் தரிசனம், மூக்கு பிடிக்க சாப்பாடு என்ற ஜாலிதான். இளநீர், நுங்கு, கடலை உருண்டை, முறுக்கு என்று ஸ்டீரியோவில் பாட்டு கேட்டவாறு செவிக்கு உணவோடு வயிற்றுக்கும் இட்டோம். மதுரை மீனாட்சி, பிள்ளையார்பட்டி, விநாயகர் என்று பயணித்து திருநெல்வேலி சேர்ந்து விட்டோம். நேராக உங்கள் கிராமத்துக்கு போ என்று பணிந்தாள் என் மனைவி. வள்ளியூருக்கு சென்று அங்கு மணியின் பாட்டி வீட்டை கண்டுபிடித்து மணியை அங்கே விட்டுவிட்டு நாங்கள் ஓட்டலுக்கு சென்றோம். பாட்டியிடம் ஃபோன் நம்பர் வாங்கி சேலத்தில் மணி அப்பா வேலை செய்த கம்பெனிக்கு ஃபோன் செய்து அவர்களை ஊருக்கு வரவழைத்தாள். தகவல் கிடைத்தவுடன் மணியின் பல உறவினர் வந்தனர். அவனுடைய அப்பா அம்மா அங்கு வந்ததும் நடந்த உணர்ச்சி நாடகம் இருக்கே, அதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. மணியின் தாய் கண்களில் அருவியாக வழிந்த நீர், தந்தையின் முகத்தில் வேதனை கலர்ந்த மலர்ச்சி, தம்பி தங்கைகளின் முகத்தில் சிரிப்பு. மும்பாயிலிருந்து வாங்கி வந்திருந்த ஆடைகளை மணியை விட்டு தரச் செய்தாள். பிறகு மணியிடம் 2000 ரூபாய் தந்து, நீ 3 நாளைக்கு டியூட்டிக்கு வர வேணாம், நாங்கள் கல்லிடைக்குறிச்சியில் தங்கி குத்தாலம், அகஸ்தியர் ஃபால்ஸ், தாமிராவரணியில் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம் என்றாள். 3 நாட்கள் கழித்து கிளம்புகையில் மணியின் பாட்டி வீட்டிற்கு சென்று அவனை பிக்கப் செய்தோம். விடை பெறுகையில் மணியின் அம்மா ஒரே அழுகை. அம்மா, நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும். என் பிள்ளைய கண்ணில் பார்க்காம செத்துடுவனோன்னு எவ்வளவு நாள் அழுதுருக்கேன். அவனை என் கண்ணில் காமிச்சிங்களே, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் என்ற அந்த தாயின் உளமார்ந்த ஆசீர்வாதம் மனதை தொட்டது. இனிமே நீங்கள் தான் அவனுக்கு எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க என்று அவன் அம்மா பரிந்துரைத்தாள். பதிலுக்கு என் மனைவி, உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறேன், நீங்களும் ஏதானா தகவல்னா எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க என்று ஃபோன் தந்தாள். அங்கு ஆரம்பித்தது வினை. நாங்கள் மும்பை திரும்பிய மறுநாளே ஃபோன், அடிக்கடி ஃபோன் வரத் தொடங்கியது. மணியை ஊருக்கு லெட்டர் எழுதச் சொன்னாள் என் மனைவி. பதில் லெட்டர் வந்தால் அதில் குசல விசாரிப்பு 2 வரி, தொடர்ந்து பணம் கேட்டு 1000 2000 என கோரிக்கை. மணி அனுப்ப அனுப்ப தொகை கூடியது. இடையில் வீடு ரிப்பேர் செய்ய பணம் 10,000 கேட்க, என் மனைவி பரிந்துரைக்க நான் கடன் தர அதை மாதம் 1000 சம்பளத்தில் கழித்து அடைத்தான் மணி. அந்த கடன் முடிவதற்குள் கடைசி தங்கை பெரிய மனுஷியாகிவிட்டாள் என 5000 டிமாண்டு. கடந்த வாரம் ஒரேடியாக 25,000 ரூபாய்க்கு லெட்டர். கிராமத்தில் அவர்கள் இருந்த வீடு கஷ்டத்தில் விற்ற வீட்டை மறுபடியும் வாங்க ஒரு சந்தர்ப்பம். அவன் அப்பா கெஞ்சாத குறையாக என் மனைவிக்கு சிறிது சலிப்பு, கூடவே கோபம். பாவம் மணி என்ன செய்வான், அவனுக்கு மட்டும் பணம் என்ன செடியிலையா காய்க்குது? இப்படி அடிக்கடி பணம் கேட்டால் அவன் எங்கே தான் போவான்? கஷ்டப்பட்டு 4 காசு சேர்க்கறதுக்குள்ள 4000க்கு செலவு வருது. அவன் நிம்மதியாக இருந்தான். குடும்பத்தோட சேர்த்து வைக்கிற பேர் வழின்னு நான் தான் இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணிட்டேன். நல்லா இருக்கு நீங்கள் சொல்கிறது. இவ்வளோ வருஷமாக பிள்ளை எங்கேன்னு கூட தெரியாமல் இருந்தபோது செலவை எப்படி சமாளித்தாங்க? தாங்கள் தானே எல்லார் செலவையும் ஈடுகட்டுனாங்க. இப்போ மணி நல்ல வேலையில் இருக்கானதும் இப்படியா பிடுங்கி சாப்பிட்றது? மணியிடம் நான் கேட்டே விட்டேன். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி நாங்கள் நல்லது செய்ய போக உனக்கு பாதகமாயிடுச்சே அப்படின்னு. அதுக்கு அவன், இல்லை சார், நீங்கள் எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கீங்க. இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ குறிக்கோள் இல்லாமல் நாடோடி போல் இருந்தேன். நீங்கள் சொன்னபோது தான் எனக்கும் புரிஞ்சுது. பெற்றவங்க இல்லாமல் நான் முளைக்கல. என் பிறப்புக்கு காரணமாக இருந்தவங்கள புறக்கணிக்கிறது என்ன நியாயம்? இப்போ எனக்கு பணம் புரட்டுறது கஷ்டம்தான். ஆனாலும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நானும் ஒரு வகையில் இந்த உலகத்துக்கு உபயோகமாக இருக்கேனேன்னு நினச்சாலே நம்பிக்கையாக இருக்குது. வாழ்க்கையில் ஒரு அர்த்தம், ஆனந்தம் கிடைச்சது போல் இருக்குது. மனுஷ உடம்பு மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே முழுமையாக பயன்பட்டு உதவுனா அதுதானே சரி. நானும் இப்படி உதவி செய்ய முடியுங்கிற நம்பிக்கையே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்படி மணி பேசியதை கேட்டு இப்படியும் ஒரு பரிமாணமா என்று ஆச்சரியம்தான் ஏற்பட்டது.